அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பயிற்சி பலன் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வருவதால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற போராட வேண்டியிருக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தியாகும். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் மாற்றம், இடமாற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. வெளிநாட்டில் வேலை தேடி வருபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கௌரவம், மதிப்பு உருவாகக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாட்களாக வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாகும். சொந்த தொழில் தொடங்குவதற்கான யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. தொழிலை முன்னேற்றுவது, அதில் உள்ள லாபம் காணும் வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய நிறைவுத்தன்மை ஏற்படும். நீண்ட நாட்களாக வராத பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஜென்மத்தில் இருந்த குரு தன ஸ்தானத்துக்கு போவதால் பண வரவு அதிகரிக்கும். மனைவியின் சொல் பேச்சு கேட்டு நடப்பது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் நோய் நொடிகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். எதிரிகள் கண்டறிவதற்கான நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவீங்க. 8ஆம் இடத்துல குரு பார்வை வருவதால் திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. 10ஆம் இடத்துல குரு பார்ப்பதால் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியதும், காது மூக்கு தொண்டை அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். சனி 11ஆம் இடத்துல இருப்பதால் வரும் 2.5 ஆண்டுகளுக்கு அருமையான ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. அதனை பயன்படுத்தி கொண்டால் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தேக ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. அனைத்து விஷயமே உங்களுக்கு நன்றாக இருந்தாலுமே காது மூக்கு தொண்டை விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. அதிர்ஷ்டம் கொட்டக்கூடிய ஆண்டாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தற்போது 2ஆம் இடமான மிதுனத்திற்கு செல்கிறார் குரு பகவான். இந்த சமயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷ பார்வைகளாக 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையாக 6, 8, 10ஆம் இடத்துல பதிகிறார். அதன் அடிப்படையில் தற்போதைய குரு பயிற்சி உங்களுக்கு உன்னதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே சமயம் வார்த்தைகளில் நிதானமும் உடல்நலத்தில் அக்கறையும் மிக மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
வீட்டில் உங்களுடைய ஆலோசனைகளை ஒரு பொருட்டாக மதிக்காத ஒரு நிலை இருந்தது. முயற்சிகளில் உங்களுக்கு ஜான் ஏறினால் முளம் செருக்க கதையாக தான் இருந்தது. இந்த நிலை உங்களுக்கு அவல நிலைகள் அனைத்துமே மாறும். வீட்டிலும் வெளியிலும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரம், உத்தியோகம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உறவினர்களை தேடி வரக்கூடியதாகவும் சமுதாயத்தில் அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்குது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். குரு பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராகவும் இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் எதிர்த்தவர்கள் விலகி செல்வாங்க. ஆளுமை திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டுக்குள் வரும். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. சொத்து வாங்குவீங்க. வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் விலகி சென்ற பங்குதாரர்கள் தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களை குறை கூறி கொண்டிருந்த மேலதிகாரி இனி இணக்கமாக கூடியதாகும். அவரது ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதே போல் பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில சமயங்களில் உங்களுடைய வாய்ப்புகள் தேடி வரும். கணினி துறையில் இழந்த சலுகைகள் மீண்டும் பெறக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் புது வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு திறன்பட செயல்பட்டு இலக்கை எட்டி பிடிக்க வைப்பதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற சில காரியங்களை செய்து வேண்டி இருந்தாலுமே அதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். பணவரத்து திருப்தி தருவதாக இருக்குது. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டியும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. விளையாட்டு போட்டிகளில் உங்களுடைய திறமைகளில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்ப சுற்றுலா போன்ற நிகழ்ச்சிகளில் உங்களுடைய மனம் ஈடுபடக்கூடியதாக இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனதில் ஒரு திருப்தி உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தகர்த்தெறியக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. போட்டிகளில் சமாளிக்க நீங்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருப்பதால் சமாதானமாக பேசுவது சிறப்பு. நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதமாகலாம். நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரவு சீராக இருக்குது. வேலைப்பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கை கால்களில் வலி, உடல் சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தாரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சௌகரியமாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிருகசீரிசம் 1 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்களை கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் தொழில்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாரியம்மனை பூஜித்து வர உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஓரளவு உங்களுக்கு பணவரவு இருக்கக்கூடியதாக இருக்குது. கோபத்தை அடக்கினால் உங்களுடைய குணம் குறையக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. புரியாமல் அனுசரித்து பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு தேவைக்கு அதிகமான நீரை நீங்கள் தீவிரமாக கொடுக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. சிலர் பல வகையில் பிறரால் பாராட்டப்பட்டு உயர்வு அடைவாங்க. பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். மிருகசிரிசம் 1 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிய வாரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல புண்ணிய யாத்திரைகள் செல்லக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடக்கூடியதாக இருக்குது. விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தாருடன் அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் குதூகூலமாக இருப்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமான முறையில் செயல்படுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சில அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்களை தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் துறையிலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலும் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் கல்வியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. கடை மிகப்பெரிய ஒரு விரிவுபடுத்தக்கூடியதாகவும் கை கால்களில் வலி ஏற்படாமல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.